Copyright disclaimer under Section 107 of the Copyright Act 1976. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.
ஆனால் நத்தை சூரியங்கிறது இதுதான்.
அது வேற, அது வேற.
இதுக்கு பேர் வந்து நத்தை ஊரி.
ஊரி.
ஆனால் நத்தை சூரியன்னு வழக்கு மாறி போச்சு. தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து அந்த காலத்தில் இந்த சங்கு கடலுக்குள்ளே முங்கி சங்கு எடுப்பாங்க.
ம்.
இந்த சங்கு எடுத்து வெளிநாடுகளுக்கு வாணிபம் எல்லாம் நடக்கிற காலத்தில் அதை சேகரித்து பெரிய ஒரு கொப்பராவில் போட்டு இந்த தலையை அப்படியே ஆஞ்சி அது உள்ளே போட்டு லைட்டாக சூடு பண்ணால்
வேறு கறி வேறு
அது வேறு இது வேறையாக வந்துடும். அதான் அந்த நத்தை ஊரி.
நத்தை ஊரி.
இதை வச்சு நீங்கள் வந்து இந்த இலை இருக்குல்ல, இந்த இலையை வந்து வாய்க்குள்ளே போட்டு சவைச்சிட்டு நீங்கள்
எத்தை சொன்னாலும் மத்தை செய்யும் நத்தை சூரியன்னு ஒன்று இருக்குது பாட்டு. அதை சொன்னாலும் கேட்கணும்.
கல் மண்
வித்தை காமிக்கலாம். கல் டியூப் லைட்டெல்லாம் கடித்து சாப்பிடலாம்,
ஆ. கடிச்சு
அதாவது மாயாஜால மூலிகைன்னு
ஒன்றும் செய்யாது.
ஏற்கனவே
ஒன்று கேளுங்க.
லிவர் டானிக் அருமையாக இருக்கும்.
இல்லை சார், மாயாஜால
ஓ, லிவருக்கா ஐயா?
ஆமாம்,
மூலிகைன்னு ஒன்று இருக்குது.
லிவருக்கா?
லிவருக்கு லிவர் டானிக்கு அருமையான மருந்து.
அதில் கீழா நெல் இருக்கு இல்லையா, அதை மென்னுட்டு கண்ணாடியை கடிச்சிக்கலாம்.
எப்படி டானிக் எடுக்கிறது? எப்படி டானிக் எடுக்கிறது?
இதிலே மருந்து நீங்கள் முக்கில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
இதையும் சாப்பிட்டு கண்ணாடி கடிச்சிக்கலாம்.
நான் வந்து செய்து அதெல்லாம் கொடுக்கல,
அதான் ஐயா செஞ்சிருக்காரு.
செஞ்சு காமிக்கலாம் சார்.
என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குன்னு சொல்லி எடுத்து சொல்கிறேன். அப்புறம் வந்து நம்ம இதில் தான் முன்னோர்கள் வந்து காப்பி கொட்டை இதை வந்து எப்படின்னா ஃபுல்லாக எடுத்து ஆஞ்சி நம்ம தரையில் போட்டோம்னா உதிரும் கொட்டை.
அடல்ட்ரேஷனுக்கு விதை சேரும்.
இந்த விதையை பார்த்தீங்கன்னா ஆமை எப்படி இருக்கும், ஆமை மேலே ஓடு இருக்குல்ல அதே மாதிரி இருக்கும்.
சீடு சின்ன சீடாக கொடுத்துடணும்.
இதை வச்சு தான் லிவர் டானிக்கு அந்த காப்பி தயார் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அது லிவருக்கு நல்லதுனால தான் அந்த காப்பியாக யூஸ் பண்ணியிருக்காங்க.
நல்ல மணமாக இருக்கும்.
என்ன அதனால் இதில் வந்து
நத்தைச்சூரி விதை இருக்குல்ல, அந்த விதையை வந்து இப்போ நம்ம அதுக்கு தேநீருக்கு படக்கூடிய குழம்புக்கு பயன்பட காப்பி பொடி போது நம்ம பயன்படுத்துகிறாங்க. எல்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் நம்ம.
இதே ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன்.
நிறைய மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது.
நத்தைச்சூரியில்
இதில் நத்தை சூரி, ஆனால் ஒரு நிமிஷம்.
நன்றியா, நன்றியா.
நத்தை சூரி, நத்தை சுருளி, நத்தை சுண்டி மூணு இருக்குது.
சுள்ளி வேறு சார். சுள்ளி இந்த நத்தைச்சூரியிலே வந்து 84இல் ஒரு கான்ஃபரன்ஸுக்கு நான் ஒரு பேப்பர் சப்மிட் பண்ணேன்.
சூரி, சுருளி, புள்ளி.
லிவரை டேமேஜ் பண்ணி இந்த சாறை கொடுத்தா டேமேஜ் ஆகலை. கார்பன் டெட்ரா குளோரைடுன்னு ஒரு இன்ஜெக்ட் பண்ணி லிவர் ரேட்டுக்கு லிவர் டேமேஜ் ஆயிரும். இந்த சாறை கொடுக்கும்போது லிவர் டேமேஜ் ஆகலை, லிவர் ப்ரொடெக்டர்னு ப்ரூவ் பண்ணேன் அனிமல் ஸ்டடியில்.
ஓரி.